அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சர்க்குருநாதா சர்க்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கருள் தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநியாய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா உரைநடை பகுதியில் உபதேச குறிப்புகள் என்ற பகுதியை சிந்தித்து கொண்டுள்ளோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். அருட்பெருஞ்சோதி அபயம். பக்தி என்பது பற்றி வள்ளற்பெருமான் அருளியுள்ளார்கள். பக்தி என்பது மன நெகிழ்ச்சி, மன உருக்கம். அன்பு என்பது ஆன்ம நெகிழ்ச்சி, ஆன்ம உருக்கம். ஈஸ்வர பக்தி என்பது எல்லா உயிர்களிடத்தும் கடவுள் வியாபித்திருப்பதை அறிதல். ஜீவகாருண்யம் உண்டானால் அருள் உண்டாகும். அருள் உண்டானால் அன்பு உண்டாகும். அன்பு உண்டானால் சிவ அனுபவம் உண்டாகும். அந்த கரண சுத்தியின் பிரயோஜனம் பக்தியை விளைப்பது. அந்த கரணம் என்றால் மனம், புத்தி, சித்தம். தத்துவ நியாயத்தை அனுசரித்து சமயங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. அது தத்துவம்னா நம்ம உடம்புல உள்ள 96 தத்துவங்கள், அதை அனுசரித்து அதை வச்சுட்டு சமயங்கள் எல்லாம் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. தொழில் நியாயத்தை அனுசரித்து ஜாதிகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதாவது ஒருத்தர் செய்யும் தொழிலை வச்சு அது ஜாதிகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. தயவை விருத்தி செய்வதற்கு தடையாக இருப்பன சமய ஏற்பாடு, ஜாதி ஏற்பாடு முதலியவைகள். ஆதலால் இவைகளை விட்டொழித்து பொது நோக்கம் வந்தாலொழிய காருண்யம், அதாவது தயவு விருத்தியாகி கடவுள் அருளை பெற்று அனந்த அநேக சித்தி வல்லவங்களை பெற முடியாது என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். ஆன்ம இயற்கையாகிய தயா மூல தர்மம். தர்மம் என்பதற்கு பொருள் ஜீவ தர்மம், குல தர்மம், சாஸ்திர தர்மம், ஆச்சார தர்மம், ஆசிர தர்மம், சாதி தர்மம் முதலியவாக விரியும். இதில் அதின் உண்மை அதன் தன்மை. தன்மை என்பது அதின் சுவாபம். சுவாபம் என்பது இயற்கை குணம். தயை என்பது ஆன்மா. ஆதலால் ஆன்மாவுக்கு இயற்கை குணம் தயவு, தயை. ஆன்மாவின் இயற்கை என்பதே தர்மத்திற்கு பொருள். தர்மத்திற்கு பொருள் ஆன்மாவினுடைய இயற்கைங்கிறத பொருள். ஆன்மா இயற்கையோடு இருந்தால் சிவமாகலாம்.
இதை பலவாக தர்மம் என்று பெயர், பலவாக தர்ம என்று பெயரிட்டார்கள். அருள்வெளியாகிய ஆன்மா இயற்கையால் சிவ அனுபவத்தை பெறுவது உண்மை. இதற்கு வேத ஆகமங்களில் பல பல விரிந்த நாம பெயர்கள் அநேகம். அவற்றில் சிலவற்றை பார்ப்போம். அருட்சக்தி, அருள்வெளி, விருஷபம், தர்மதேவதை, அனாதி இயற்கை குணம், பரஞானம், அகர உகரம், அருள் நடம், அன்பு, ஆன்ம நிகழ்ச்சி, ஆன்ம அசைவு, சுத்த தத்துவம், ஆன்ம அறிவின் பேதம் என இதை விரித்து சொன்னார்கள். அருள் வடிவமாய் சிவமாகிய பின்னமன்றி பூரணமாய், பின்னம்னா கொஞ்சமாக பாதியாக அது சின்னதாக பிரித்து பிரித்து இல்லாமல் பூரணமாக இருப்பது நிரதிசய ஆனந்தம். ஆனந்தம் என்பது சந்தோஷம், நிரதிசயம் என்பது ஆனந்தம் இல்லாமை. ஜீவர்களுக்கு திருப்தி இன்பத்தை நேர்ந்த வரையில் செய்வது ஆனந்த அனுபவம். அதாவது உயிர்களுக்கெல்லாம் நாம் அவர்கள் திருப்திப்படுற மாதிரி நாம் செய்கிறது நமக்கு ஆனந்த அனுபவம். அருள்வெளியின் வடிவாய் உண்மை என்னும் சிகாரமாகிய, சிகாரம்னாக்கா சிவம், சிகாரமாகிய பதியோடு, பதி என்றாலும் இறைவன், அப்போ அந்த சிகாரமாகிய பதியோடு கூடி மௌன ஆனந்தத்தில் இருப்பதே உண்மை. தர்மத்தோடு கூடியவன் தேக நஷ்டத்தை அடைய மாட்டான். தர்மமோடு இருக்கிறவன தேக நஷ்டத்தை அடைய மாட்டான். ஆனந்தம் என்பது சதா சந்தோஷத்தோடு எதிரிட்ட, அது நமக்கு பார்க்கிற ஜீவர்களை திருப்தியால் சந்தோஷிப்பித்து தான் அதிசயமின்றி நிற்பித்தல். அவர்களை சந்தோஷப்படுத்துது. எதனால் குறைபட்டிருக்கிறாங்களோ அதை நிவர்த்தி செய்து அவர்களை ஆனந்தப்படுத்துவது. ஜீவகாருண்யமும் சித்தியும். நம்முடைய தலைவராகிய கடவுளை நாம் அடைவதற்கு அவர் எழுந்தருளி இருக்கும் கோட்டையின் சாவியாகிய அருள் வேண்டும். அவ்வருள் அன்பினாலல்லது வேறு வகையில் அடைவது அரிது. இவ்வன்பு ஜீவகாருண்யத்தால் அல்லது ஜீவகாருண்யத்தின் லாபமே அன்பு. இந்த ஜீவகாருண்யம் உண்டாவதற்கு எது அல்லது துவாரம் அல்லது வழி என்னவென்றால், கடவுளுடைய பெருமையையும் தரத்தையும் நம்முடைய சிறுமையையும் தரத்தையும் ஊன்றி விசாரித்தலே. அந்நிய உயிர்களுக்கு இம்சை உண்டாகாது.
நடத்தலே ஜீவகாருண்யம். இதுதான் முத்தி அடைவதற்கும் சித்தி அடைவதற்கும் முதற்படியாக இருக்கின்றது. ஆதலால் இதை பாதுகாத்தல் வேண்டும் என்று வள்ளல் பெருமான் சொல்கிறார்கள். ஞான சித்தியும் ஒளிநிலையும். இரவில் தீபமில்லாத இடத்தில் இருக்கக்கூடாது. ஏனெனில் அது பிராண நஷ்டம் செய்யும், உயிரை நஷ்டமடைய செய்யும். ஆதலால் நமது வீட்டில் தீபம் வைத்து இருளை போக்கி ஆனந்தமயமாய் நித்திரை இல்லாதிருந்தால் ஆயுள் விருத்தியாகும். இது சாத்தியனுக்கு, அது அந்த சன்மார்க்க சுத்த சன்மார்க்க நிலை அடைந்தவனுக்கு. சாதகன் அதை அது செய்யறதுக்கு, அதை அடையிறதுக்கு முயற்சி செய்கிறவங்க, சாதகம் பண்ணுறவங்க, சாதகன் ஒருவாறு நித்திரை செய்தல் வேண்டும். வீட்டில் இருள் இல்லாது எங்கும் பிரகாசமாய் தீபம் வைத்தால் மேற்படி இருள் அந்த தீபத்தில் அடங்கும். அதுபோல ஜீவதீபமாகிய நாம் வசிக்கின்ற கிரகத்தில், நாம் ஜீவதீபமாகிய நாம் வசிக்கின்ற வீட்டில் பிரகாசம் இல்லாவிட்டால் மேற்படி இருள் ஜீவ பிரகாசமாகிய நம்மிடத்தில் சேர்ந்து நஷ்டத்தை பண்ணும். அதாவது நாம் இருக்கிற இடத்துல நாம் ஜீவ பிரகாசம் நமக்கு இல்லைன்னா அந்த இருள் நமக்குள்ளே வந்து நம்ம நஷ்டப்படுத்தும்னு சொல்கிறார் வள்ளல் பெருமான். இது அதனால் தீபம் இல்லாத இடத்துல எப்போதும் இருக்கக்கூடாது என்று சொல்லுவார்கள். இதுபோல் ஆன்மவாசமாகிய இந்த தேகமாகிய வீட்டில் அருட்பிரகாசம் இல்லாது மருளாகிய அஞ்ஞான சம்பந்தமுடைய இருள் சேர்ந்தால் பிராண நஷ்டம் உண்டாக்கும். அப்போ பிராணத்தை நஷ்டம் பண்ணுங்கிறார். ஆதலால் நாம் நெற்றியில் இருக்கும் நடுக்கண்ணை ஆசாரியர், அதாவது குருவின் மூலமாக குருவினுடைய அருளால் திறக்க பெற்றுக்கொள்வது நலம். ஏனென்றால் மேற்படி நெற்றிக்கண்ணை திறக்க பெற்று கொண்ட அவனுக்கு எல்லா அனுபவங்களும் பட்டப்பகல் போல் தெரியும். அவன்தான் சுத்த ஞானி. மேற்படி ஞானி தயவோடு ஒரு பிரேதத்தை பார்த்த மாத்திரத்தில் பிரேதம் உயிர் பெற்று எழும். மேற்படி ஞானிக்கு ஆன்மாக்களினது அபக்குவ பரிபாகத்தால் சினம் தோன்றினால், பக்குவம் இல்லாதவங்க அபக்குவம்னா அவனுக்கு சினம் தோன்றினால் உடனே அந்த ஜீவன் பஸ்மமாகி விடுவான். மேற்படி ஞானிக்கு மேற்குறித்த அடையாளங்கள் உள்ளது. மேற்படி கண்ணை திறப்பதற்கு ஒரு கதவும் பூட்டும் உள்ளது. மேற்படி பூட்டை அருள் என்கிற திறவுகோலை கொண்டு திறக்க வேண்டும். ஆதலால் மேற்படி அருள் என்பது ஆன்ம இயற்கையால் அடையும் பெரும் தயவு. நாம் தயவே வடிவமானால் மேற்படி அனுபவம் நேரும் என்று வள்ளல் பெருமான் சொல்கிறார்கள். இன்று இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம் என்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம்.